ரொம்ப நாள் ஆச்சு நம்ம காலையில் எந்திரிச்சு காஃபி போட்டு குடிச்சு. இப்போல்லாம் காஃபியே மறந்துட்டேன். தம்பிக்கு காஃபி போடுறதுலேயே நம்மளுக்கு காஃபி போடுறத மறந்துட்டேன். அப்புறம் என்ன, நேற்று இட்லி அவிச்சது கொஞ்சம் மீதம் இருந்துச்சா, சரி இன்னைக்கு புதுசாக ஏதாச்சும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு இட்லியில் முட்டை போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு இன்னைக்கு தான் ட்ரை பண்ணேன். ஒரு சிஸ்டர் என்கிட்ட வயல் எல்லாத்தையும் விளாக் மாதிரி எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வயலில் எல்லாமே கருதறுத்தாச்சு. இப்போ வயல் மட்டும் சும்மா தான் இருக்குது. அதை எப்படி எடுத்து போடுறது? நெக்ஸ்ட் டைம் மழை வந்தோன்னா உழுக போவோம், அப்போதைக்கு என்னென்ன வயல்னு எடுத்து போடுறேன். இன்னைக்கு வந்து வயலெல்லாம் சுத்தம் பண்ண தான் ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா வயலில் வந்து நம்ம மண்ணு தூக்குறோம், அதனால். அப்புறம் இட்லி பொடி மாஸ் போட்டிருந்தல, அது சூப்பராகவே இருந்துச்சு. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு நம்மளும் வேலையில் இறங்கியாச்சு. கூட்டிக்கிட்டு இருந்தோன்னா கூட்டிக்கிட்டு இருக்கையில நித்திய கல்யாணி செடியை பூரா உடச்சி போட்டுருந்துச்சு கோழியை. அதில் ஒரு செடியை எடுத்தாந்து இங்கிட்டு நட்டு வச்சாச்சு. நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு கண்டாவது நடணும். இந்த வருஷம் quata முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன, சுற்றி சுற்றி கூட்ட வேண்டியதே வேலை. ஒரு வாரத்துக்கே இம்புட்டு கொள்ள கொட்டுது. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கூட்டி தீ வைக்க வேண்டியது. அப்புறம் கொஞ்சமாக துணி கிடந்துச்சு, அதெல்லாம் துவைச்சி போட்டு மதியானத்துக்கு சாப்பாடு வைக்க வேண்டியது. சாப்பிட்டுட்டு அப்புறமாட்டி ரெஸ்ட் எடுக்க வேண்டியது. அது வரைக்கும் ரெஸ்ட் இல்லை. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.